அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அம்மா பஅத். பொதுவாக மதங்கள் யாவுமே சில சட்டங்கள், சம்பிரதாயங்கள், சடங்குகள், வணக்கங்களை சொல்லி கடந்து சென்றுவிடும். ஆனால் இஸ்லாம் மட்டும் அப்படி கடந்து செல்லாமல் நம்ம கூடவே நிற்கும். சின்ன சின்ன விஷயம் முதல் பெரிய விஷயங்களை வரையும் தொட்டு பேசும். அதாவது மதங்களை கடந்து, வணக்க வழிபாடுகளை கடந்து அன்றாட வாழ்வியல் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை நமக்கு போதனையாக, ஒழுக்கமாக நமக்கு போதிக்குதுன்னு பார்ப்போம். இதுல ஆண், பெண், சிறுவர், பெரியவர், அது மாதிரி முஸ்லிம், ஹிந்து என்று வேறுபாடு இல்லாமல் மனிதன் என்ற அடிப்படையில் எல்லோருக்குமான பல சட்ட திட்டங்களை நமக்கு போதித்து கொண்டே இருக்கின்றதுன்னு பார்க்கிறோம். அந்த வகையில தான் நம்ம இன்னைக்கு பார்க்கறது. ஒரு தும்மல் வருது, அது மாதிரி நமக்கு வந்து கொட்டாய் வருது, இதை பற்றியும் ஒரு சிந்தனையை நமக்கு தருகின்றது, ஒரு ஒழுக்கத்தை நமக்கு போதிக்கிறதுன்னு பார்ப்போம் இஸ்லாம். பொதுவாக நமக்கு ஒரு தும்மல் வரக்கூடிய நேரத்துல புத்துணர்ச்சி ஏற்படுது. கொட்டாய் வந்துச்சுன்னா சோம்பேறித்தனத்தினுடைய வெளிப்பாடு, தூக்கம் வரப்போகுது என்பதற்காண்டி உள்ள ஒரு வெளிப்பாடா இருக்குது. அது மட்டும் இல்லாம கொட்டாய் விடக்கூடிய இடத்துல நம்ம உள்ள இருந்து ஒரு பெருமூச்சு நம்ம வெளியே விடுறோம். அதாவது நாம சுவாசித்த அந்த கெட்ட காற்று வெளியே வருது, வெளியே இருந்து நல்ல காற்று நம்ம உள் வாங்குறோம். எல்லாமே வெளியே இருந்து உள்ள இருந்து வரக்கூடிய அந்த கெட்ட காற்று, அதனுடைய வாடை மற்றவங்களுக்கு இடைஞ்சலாயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் சில ஒழுக்கங்களையும் போதிக்கும். ஹதீஸ்ல பார்ப்போம், தும்மல் அப்படிங்கிறது அல்லாஹ்வுக்கு பிடிச்சது, கொட்டாவிங்கிறது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. காரணம் இன்னமாகுவ ஷைத்தான், கொட்டாவிங்கிறது ஷைத்தானுக்கு பிடிச்சது, ஷைத்தானுடைய தூண்டுதலால் ஏற்படக்கூடியது. காரணம், நம்ம ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருப்போம், அது மார்க்கம் சார்ந்த இந்த இஸ்லாம் சார்ந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், அல்லது அன்றாட ஸ்கூல் ஹோம்ஒர்க்கா இருக்கட்டும், ஆபீஸ், வீட்டு வேலை, ஏதோ ஒரு பயனுள்ள ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்போம். அந்த வேலையை முடக்கிறதுக்காண்டி ஷைத்தானுடைய ஒரு முயற்சி, அதுல அவன் வெற்றி காண்றாங்கிறதுக்காண்டி அவனுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கும் கொட்டாய் யாராவது விட்டாங்கன்னா. அதுலயும் பிரத்யேகிச்சு பாத்தீங்கன்னா கொட்டாய் விடும்போது சில பேர் ஆ என்பதாக சத்தம் போடுவாங்க. அதுல ரொம்ப குதூகலம் ஆயிடுவானா சைத்தான், நம்ம வலையில விழுந்துட்டான் பாரு அப்படிங்கிறதுக்காக வேண்டி. எனவே அந்த மாதிரி சத்தம் போடக்கூடாது என்பதாக ஹதீஸில் வழிகாட்டுதல் பார்க்கிறோம். மூன்றாவதாக, அந்த மாதிரி கொட்டாய் வரக்கூடிய நேரத்தில் ஃபல் யக்லிம், அது வர விடாம தடுத்தரணும். நம்ம பல்ல இருத்தி கடிச்சுக்கிட்டோம், உதட்ட நல்லா மூடிக்கணும் அப்படின்னா கொட்டாய் வராம நம்மளை வந்துட்டு தடுத்துற முடியும், அதை கண்ட்ரோல் செய்திட முடியும். ஒரு 4 தடவை வருதுன்னா அதை 2 தடவை நம்மளால சுருக்கிற முடியும். மேல சொன்ன மாதிரி கொட்டாய் வர்றது காரணமா கிருமிகள் பரவுறதுக்காண்டி வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாம கொட்டாய்ங்கிறது ஒரு தொற்று நோய் போன்றது. அதாவது ஒரு ஆள் கொட்டாய் விட்டாங்க, அந்த கொட்டாயை பத்தி பேசினாலே கொட்டாய் வந்துடும். கொட்டாய் விடுறதை பார்த்தாச்சுன்னா கண்டிப்பா பெரும்பாலும் வந்துருது அக்கம் பக்கத்துல உள்ளவங்களுக்கு. எனவே இந்த கொட்டாய்ங்கிறது வர விடாம தடுத்து கொள்ளணும், சத்தம் போடக்கூடாது என்பதாகவும் நாம ஹதீஸ்ல வழிகாட்டுதல் பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம நாம இந்த மாதிரி அடக்கணும் சொன்னோமா இல்லையா, அடக்கி அதையும் மீறி வருது என்று சொன்னால் ஃபல் யும்சிக் பியதிஹி அலா ஃபமிஹி, தன்னுடைய கையை கொண்டு வாயை மறைத்து கொள்ள வேண்டும் என்பதாக ஹதீஸில் பார்க்கிறோம். ஏனென்றால் ஷைத்தான் உள்ள போயிடுவான் என்பதாக ஹதீஸ் வருகின்றது. ஷைத்தான் உள்ள போயிடுவானா என்ன, அது நம்ம வந்து யதார்த்தத்தை உண்மையிலே ஷைத்தான் உள்ள போவா நமக்கு புரிய முடியாது. இருந்தாலும் நாம புரிந்து கொள்வதற்கான இப்போது பார்க்கிறோம். சில சமயங்கள்ல ஒரு ஈ கொசு வாய்க்குள்ள ஓடி போயிருதுன்னு பார்ப்போம். அது மட்டும் இல்லாம கெட்ட காற்று சுவாசித்ததுக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த காற்று வெளியே வந்து மற்றவங்களுக்கு வந்து நேரடியாக பரவி விடுறதுக்கு, ஏதோ கிருமிகள் பரவிடாமல் இருப்பதற்காக வேண்டி கையால் மறைத்து கொண்டால் அது நேரிட்டு மற்றவங்களுக்கு தாக்கம் கொடுக்காமல் இருக்கும் என்பது ஒரு செய்தி. அது மட்டும் இல்லாமல் வெளியே இருக்கக்கூடிய சில நச்சுத்தன்மைகள் கிருமிகள் நம்மளுடைய வாய்க்குள்ளேயும் போயிடக்கூடாது. சைத்தான் உள்ள போயிடுவான்னு சொன்னாங்க. அது இந்த கொட்டாய் விடக்கூடிய இவங்களுக்கா அல்லது அக்கம் பக்கத்தில் உள்ளதா என்பதாக சொல்லப்படவில்லை. எனவே நாம வாயிலிருந்து வரக்கூடிய இந்த காற்றினால் மற்றவங்களுக்கு ஏதாச்சும் சைத்தான் ஒரு தீங்கு ஏற்பட்டு விடலாம் மற்றவங்களுக்கு, அல்லது வெளியிருந்து நமக்கு ஏதாவது தீங்கு ஏற்படாமல் இருப்பதற்காக வேண்டிதான் இந்த மாதிரி வாயை மூடிக்கொள்ளணும் என்பதாக ஹதீஸ்ல பார்க்கிறோம். வாயை மூடும்போது வலது கையா இடது கை வச்சு மூடணுமா என்பதாக எதையும் வைத்து மூடிக்கொள்ளலாம், இந்த கை தான் என்பதாக ஹதீஸ்ல ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் பெரும்பாலான சில பேர்கள் இடது கையை வச்சு மூடிக்கொள்றது சிறந்தது என்பதாக சொல்றாங்கன்னு பார்ப்போம். பார்த்த விஷயங்கள், கொட்டாய்ங்கிறது அல்லாஹ்வுக்கு பிடிக்காதது. கொட்டாய் வந்துச்சுன்னா அதை வந்து அடக்கி கொள்ளணும். கொட்டாய் மீறி வருதுன்னா சத்தம் போடக்கூடாது. அதுக்கப்புறம் நான்காவதாக கொட்டாய் வரக்கூடிய நேரத்துல வாயை மூடிக்கிறணும், வாயை திறந்துக்கிட்டு விடக்கூடாது என்பதாக. அஞ்சாவதாக அந்த கொட்டாய்க்காண்டி ஏதாவது துவா உண்டா என்று கேட்டால் அப்படிலாம் துவாலாம் கிடையாது. சில பேர் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்றோ அல்லது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்றதோ சொல்லுவாங்க. இதெல்லாம் ஹதீஸில் காணப்படவில்லை. எனவே மேல சொன்ன அந்த வழிகாட்டல் மட்டும்தான் ஹதீஸில் கிடைக்குது. அதை மட்டும் செய்தாலே போதுமானது. துவாங்கிறது நம்ம தவிர்த்து கொள்வது நல்லது. அல்லாஹ் நமக்கு உடல் ஆரோக்கியத்தை தந்து அல்லாஹும் ரசூலும் சொல்லக்கூடிய அந்த வழிமுறையை ஏற்று அல்லாஹும் ரசூலும் சொல்லித் தரக்கூடிய அந்த வாழ்வை முழுமையான முறையை ஏற்று நடந்து இரு உலகிலும் வெற்றி பெறக்கூடிய நல்ல மக்களை ஆக்கி வைப்பானாக.